Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலையை வச்சு ஒரு ரசம் ரெசிபி தான். எப்படின்னு பார்க்கலாம். வெத்தலை ரசம் இந்த மார்கழி குளிருக்கு ரொம்ப எல்லாருக்கும் கோல்டு, இந்த தொண்டை வந்து ரொம்ப மக்கார் பண்ணிக்கிட்டே இருக்குது எல்லாருக்கும். அதனால் இந்த இரும்பல் சளி இது எல்லாத்துக்குமே நிவாரணமாக இது வந்து நம் இது கூட வந்து துளசி அப்புறம் வந்து கற்பூரவல்லி இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வெத்தலையை வச்சு வெத்தலை ரசம் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம வீடியோஸில் கற்பூரவல்லி ரசம்லாம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், வந்து பார்த்துக்குங்க. இப்போ வெத்தலையை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நான் கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. மற்ற ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது வந்து கொஞ்சம் கருப்பாயிருச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷான வெத்தலையை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து இது கொஞ்சம் பத்து நிமிஷம் ஆன பிறகு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கூட நல்லா ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன் தோலோட. அதை வந்து சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். வெத்தலை நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெத்தலை. இது வந்து ஒரு ஏழு வெத்தலை கிட்ட நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய வெத்தலையாக கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த வெத்தலை. அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது டூ மினிட்ஸ் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, ரசத்தூள் நம்ம சேல் பண்ணுற மசாலா ஐட்டம்ஸில் இந்த ரசப்பொடியும் ஒரு பொருள். உங்களுக்கு வேணும்னா இது அரைக்கிறதுடைய டீட்டெயில்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் மற்ற எல்லா மசாலா ஐட்டம்ஸுமே இந்த பவுடரில் இருக்குது. அதனால் இது நல்லா இப்படி கலந்து கொடுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் புளியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புளியில் வந்து நிறைய வந்து இந்த மண் அப்புறம் வந்து நார் இதெல்லாம் வந்து நிறைய கிடைக்க வருது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ வந்து புளியை ரசத்துக்கு வந்து எப்போ முன்னெல்லாம் ரசத்துக்கு இப்படியே தான் கலந்து எடுத்துப்பேன். இதை பாருங்கள், கரைச்சி எடுத்தும் இந்த அடியில் எவ்வளோ இருக்குன்ட்டு. அதனால் இதை வந்து நான் நிறுத்திக்கிறேன். இதை வரையும் சேர்த்துட்டு சுற்றி நுர வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான வெத்தலை ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ ரசம் வந்து இந்த மாதிரி சுற்றி நுரை வரும்போதே ஆஃப் பண்ணிடணும், பொங்கி வரக்கூடாது. இந்த ஸ்டேஜில் கரெக்டாக ரசம் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ தட்டு போட்டு மூடிட்டு சுட சுட சாதத்தோட இது வந்து போட்டு நொறுங்க பிசைஞ்சி நல்ல ஒரு சைட் டிஷ்ஷான ஏதாவது ஒரு காய் பொரியலோ இல்லைன்னா எறா பொரியல், முட்டை ஆம்லேட்டு இந்த மாதிரி எதனா போட்டு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.